ஹாய் கைஸ், ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் ரிலேட்டடாகவும் அண்ட் வந்து நம்ம ப்ராடக்ட்டை பற்றின டவுட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதை பற்றி வந்து நான் இந்த வீடியோவில் குயிக்காக ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கொரியர் பாக்ஸில் வந்து என்னோட நேம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். ஃப்ரம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ கொரியர் வருதுன்னா இந்த அட்ரஸ்லேருந்து வருதுன்னு சொல்ல மாட்டாங்க, Kanaga's health and பியூட்டிலேருந்து வருதுன்னுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸ் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் வந்து எங்கேருந்து அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோட நேம் கனகலட்சுமின்னு சொல்ல மாட்டாங்க, Kanaga's health and பியூட்டிலேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. Because நான் என் நேம் போட்டிருக்க மாட்டேன், நம்ம பிராண்ட் நேம் தான் போட்டிருப்பேன். நிறைய பேர் வந்து உங்கள் நேம் சொல்லாமல் வேறு நேம் வேறு ஏதோ சொல்கிறாங்க அப்படின்றீங்க. Kanaga's health and பியூட்டின்னு ஸ்டார்ட் பண்ணாலே அது நம்மளோடதுன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. வாங்கின பிற பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா வந்துட்டு நான் ஒரு லிஸ்ட் அனுப்பியிருப்பேன், ப்ராடக்ட் லிஸ்ட்டு. அதில் அது வந்து நீங்கள் ஆர்டர் தரும்போது என்னென்னலாம் சொன்னீங்களோ அதை எழுதியிருப்பேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது உங்கள் பாக்ஸ்குள்ளே இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு திரும்ப சொன்னீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் ஆர்டர் கூடயோ இல்லை உங்களுக்கு எனக்கு இப்போவே வேணும்னாலும் நான் இமீடியட்டாக கூட உங்களுக்கு வந்து நான் அனுப்பி வச்சிருவேன். இந்த ரெண்டு வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சில ப்ராடக்ட்டை இப்படி தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கும், அதை வந்து அப்படி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஹேர் ஆயில வந்து நான் இப்போ ஹண்ட்ரட் எம்எல் கொடுக்குறேன் அப்படின்னா அதை அப்படியே தான் யூஸ் பண்ணணும். அதை வேறு ஆயில் கூடயோ இல்லை இன்னும் எக்ஸ்ட்ரா கோகோனட் ஆயில் கூடயோ வந்து மிக்ஸ் பண்ணவே கூடாது. இன்னொன்று, அது அதிகமாக உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட் தரணும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து டேரக்ட் சன்லைட்டில் ஒரு ஜன்னல் பக்கத்தில் இப்படி வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு டபுள் பாயிலிங் பண்ணியுமே அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே ஒரு கிண்ணம் வச்சு இந்த எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹெட் மசாஜ் பண்ணீங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். டபுள் பாயிலிங் மெத்தடில் அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே இன்னொரு கிண்ணம் வச்சு அதில் ஆயில் வச்சு டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணிட்டுமே வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இப்படி தான் யூஸ் பண்ணாதான் ரிசல்ட் இருக்குமா அப்படி கிடையாது. நீங்கள் அப்படியே நாளும் யூஸ் பண்ணலாம். பட் வந்து இந்த டபுள் பாயில் மெத்தடில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் வந்து டபுள் பாயில் மெத்தட்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நார்மலாக நம்மளோட ஆயில ஆயில் எப்படி எப்படி அப்ளை பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் அப்ளை பண்ணுவேன். இது வந்து கீப் அப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஷாம்பு ஷாம்பு வந்துட்டு நீங்கள் பேபிஸ்லேருந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எந்த ஷாம்புவாக இருந்தாலும் வந்துட்டு வாட்டர் கூட டைலூட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஓகே. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷியல் பம்ப்ஸ். ஃபேஷியல் பம்ப்ஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி அந்த ஒரு குட்டி பீஸ் தான், அதை ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். கெட்டு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்டெல்லாம் போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். என்னன்னா ஐஸ் கியூப்ஸை வச்சு நம்ம வந்துட்டு ஃபேஸில் வந்து இந்த மாதிரி ரப் பண்ணி எடுத்தோம்னா நல்ல பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த ஃபேஷியல் பம்ப்ஸையே நீங்கள் ஃப்ரீசர்லையோ இல்லை ஃப்ரிட்ஜ்லையோ போட்டு வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு கூலிங்னஸ் இருக்கும். ஸோ வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். அதை யூஸ் பண்ணும்போது இன்னும் பெனிஃபிட் எக்ஸ்ட்ரா இருக்கும். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்துட்டு டோனர். டோனர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாலும் ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. எத்தனை வாட்டி நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி யூஸ் பண்ணாலும் ஷேக் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அது ஹெர்பல் ரிலேட்டடாக உள்ள டோனர். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஹெர்பல் பவுடருமே இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ் க்ரீம் லைக் வந்து சன்ஸ்கிரீன் அண்ட் வந்து all in one face cream. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஜெல்லு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் கைட்டு தான் எடுப்பீங்க கண்டிப்பாக. மேக்ஸிமம் முடிஞ்சால் ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் கைட்டே எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. என்னன்னா கைட்டை எடுக்கும்போது க்ளீனாக வச்சுக்கோங்க கையை வந்து கொஞ்சம். ஏன்னா வந்து நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறோம், அதிகமான கெமிக்கல்ஸ் இருக்காது, ப்ரிசர்வேட்டிவ் ஒரு லிமிட்டட் தான் இருக்கும். ஸோ அந்த இதில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து கையை வந்து நம்ம ஏதாவது டர்ட்டியோட நம்ம ஸ்கின் கேர் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி பண்ணாமல் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்களா, அந்த டைமில் உங்கள் கையுமே வந்துட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சால் நீங்கள் வந்துட்டு ஃபேஷியல் பாம்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுங்க, அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஃபேஸ் க்ரீமுக்கு இதுதான். டோனர் வந்து ஷேக் பண்ணிட்டு யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு லிப் பாம் அண்ட் வந்து லிப் ஸ்க்ரப் ரெண்டுமே வந்துட்டு வாங்கியிருக்கீங்க. ஸ்க்ரப்பு முதல்ல யூஸ் பண்ணணுமா, பாம் முதல்ல யூஸ் பண்ணணுமா டவுட் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரப்பும் பாமும் ரெண்டும் சேர்த்து பை பண்ணுறீங்க அப்படின்னா, லிப் கேருக்குன்னு பை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ரொம்ப மைன்யூட்டாக எடுத்தால் போதும், கொஞ்சமாக எடுத்தால் போதும். லிப்பில் போட்டுட்டு நீங்கள் இந்த இங்கே மட்டும் இல்லை, இங்கே சுற்றியுமே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து டார்க்காக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது, மைல்டான ஒரு ஸ்க்ரப் பண்ணி தான் வந்துட்டு எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கணும் லிப்பில். அதுக்கப்புறம் வந்துட்டு லிப் பாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ மேக்கப் போடுறீங்க அப்படின்னா லிப் பாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் போட்டுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு body lotion. So body lotion வந்துட்டு எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கை, கால்கள், கழுத்து, முதுகு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Henna body lotion. So henna body லோஷனும் வந்துட்டு டவுட் கேட்டீங்க, வெளியே போகும்போது யூஸ் பண்ணலாமான்னு யூஸ் பண்ணலாம் தாராளமாக. பாடி லோஷன் நம்ம அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அண்ட் வந்து கொஞ்சம் ஒயிட்டனிங் கொடுக்கணும், நைட்டும் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நைட்டுமே ஹென்னா பாடி லோஷன் வந்து மார்னிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபேஸ் ஜெல்லு வந்து மார்னிங் யூஸ் பண்ணணுமா நைட் யூஸ் பண்ணணுமான்னு கேட்குறீங்க. பொதுவாகவே ஜெல்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நைட் யூஸ் பண்ணுங்க, அது ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். மார்னிங்கும் யூஸ் பண்ணலாம், பட் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் நைட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெனிஃபிட் நல்லா கிடைக்கும். மார்னிங்குமே கிடைக்கும், பட் கம்பேர் டு நைட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும். அது ஒன்று. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலி வந்து ஃபுட். நம்மளோட கால்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கால்களுக்குன்னு தனி பாமும் இருக்குது, கால்களுக்குன்னு ஸ்க்ரப்பும் இருக்குது. சேம் நீங்கள் லிப்புக்கு எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஸ்க்ரப் பண்ண பிறகு தான் அதுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கால் எங்கன்னா நம்மளோட குதிங்கால் மேலே இருக்குள்ள அந்த மொழி, அதுலேருந்து ஃபுல்லாக பாதம் மேலே, விரல்களுக்கு இடையில, நகத்துக்கு மேலே எல்லாமே வந்துட்டு இந்த ஸ்க்ரப்பை வச்சு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவினதுக்கு அப்புறம் அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கால்களுக்கு உண்டான அந்த பாமும் போடணும். இது வந்து நீங்கள் காலில் அப்ளை பண்ணிவிட்டு வெளியவும் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். பாம் வந்து எதுக்கலாம்னா வெடிப்பு, அப்புறம் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது, ஹார்டாக இருக்குது அப்படின்னாலுமே, அப்புறம் ரொம்ப இச்சிங்காக இருக்குது, இந்த மாதிரி எல்லா இஷ்யூக்குமே வந்து நம்மளோட கால்களுக்கு உண்டான அந்த பாம் அண்ட் ஸ்க்ரப் இந்த ரெண்டுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ஓவரால் நம்ம ப்ராடக்ட்டை பற்றின அந்த மினி டீட்டெயில். அதுக்கப்புறம் வந்துட்டு மினி ஃபேஷியல் கிட் வந்துட்டு கேட்டிருந்தீங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சின்ன வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு லிப் பாம் உங்களுக்கு இருக்கும், ஃபேஸ் வாஷ், ஸ்க்ரப்பு, அதுக்கப்புறம் வந்து ஷீட் மாஸ்க் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ் மாஸ்க்லேயே க்ரீம் மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஒரு மொத்தமாக ஒரு அஞ்சு ப்ராடக்ட் கிட்ட இருக்கும். ஸோ இனி வர இதில் வந்துட்டு நான் நலங்கு மாவுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டென் கிராம் போல் வந்து ஆட் பண்ணிக்கலான்ட்டு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இது ஃபுல்லாகவே இந்த மினி ஃபேஷியல் கிட் வந்து ஒரு two hundred sorry two hundred rupees உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா two times two to three times use பண்ணுற மாதிரி தான் வரும். நம்ம நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மினி ஃபேஷியல் கிட் தான் இருக்கும். அந்த ஃபைவ் கிராம் பாக்கெட்டில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. த்ரீ ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணுறாங்க. அதில் எனி மூணு தான் இருக்குது, ஸ்க்ரப்பு, அப்புறம் வந்து ஜெல்லு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு க்ரீம், இந்த மாதிரி மூணு தான் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்து அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கும், பெனிஃபிட்டும் நல்லாயிருக்கும். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லிப் பாம் வந்து லிப் பாம் அப்புறம் ஷீட் மாஸ்க் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அது கூடவே சேர்ந்து வந்துடும். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுமே வந்துட்டு நான் உங்களுக்கு அதிலே நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இதை வந்துட்டு கீப் அப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நலங்கு மாவு வந்து எவ்வளோ நேரம் ஃபேஸில் இருக்கணும்னு கேட்குறீங்க, எப்போல்லாம் யூஸ் பண்ணணும்னு கேட்குறீங்க. நலங்கு மாவு வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதும். அதே மாதிரி நலங்கு மாவு வந்து குழந்தைங்களுக்குமே குளிக்கும் போது அது ஒரு பாத் பவுடரா மாதிரியுமே போட்டு குளிக்கலாம். நீங்கள் வந்து ஒயிட்டனிங்காக ஃபேஷியல் அந்த ஒரு ஹெர்ப் ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நல்லா சோக் ஆகி அது எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் வந்துட்டு நல்லா வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஃபேஸில் ஃபேஸில் போடும்போது அந்த ஜூஸஸ் அதோட ஹெர்ப்ஸோட எல்லா இதுவுமே வந்துட்டு ஃபேஸில் வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த ஃபே நலங்கு மாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஸ்கின் கேர் ஆயிலாக இருக்கட்டும், ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும், சன்ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இதெல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸில் மட்டும் இல்லாமல் உங்கள் கழுத்து, காது இது வரைக்குமே நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இதை வந்துட்டு கீப் அப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நலங்கு மாவு வந்து நைட் யூஸ் பண்ணலாமா? நைட் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். நான் சொல்கிறது நீங்கள் எப்போ வேணாலும் நலங்கு மாவு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டுமே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு. அது வந்து நல்லா ட்ரை ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க, ஒயிட்டனிங்காக, பேபிஸ்க்கு வந்து ஒயிட்டனிங்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிவிட்டு கழுத்து, கை, காலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுங்க. ஸோ இதை மாதிரி அதே மாதிரி நலங்கு மாவு அப்ளை பண்ண முடியாதவங்களுக்கு வந்துட்டு நலங்கு மாவு சோப்புமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமானது நான் இதுதான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து எப்படி தான் யூஸ் பண்ணணும்? நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி சோப் மாதிரி இல்லை அப்படின்றீங்க. அந்த சோப்பு வேறு, இந்த சோப்பு வேறு, அதை மாதிரி இருக்கவே செய்யாது. அங்கே ஃபுல்லாக கெமிக்கல், லாங் ஸ்டே இருக்கிறதுக்காகவும், ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுக்காகவும், அதில் கலருக்காகவும், எந்த ஃபங்கஸ் இந்த மாதிரி வராதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து சீக்கிரம் கரையாமல் இருக்குது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குமே கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. பட் நம்ம ஹேண்ட்மேட் சோப்ஸில் வந்து அந்த மாதிரி ஆட் பண்ண மாட்டோம். ஆயில்ஸ், என்ன ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அது, காஸ்டிக் சோடா, இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இதில் இது அதோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும், டக்குன்னு வந்து கரையிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் குறைஞ்சது வந்து ஒரு சோப் வந்து ஒரு two to three weeks one month வரைக்கும் வரும். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஃபேமிலியாக எல்லாருமே ஒரு சோப் யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு போகிற மாதிரி இருக்கும். எப்படி வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக வந்துட்டு டேரக்ட் சன்லைட்டில் வைக்காதீங்க ஹேண்ட்மேட் சோப்ஸை. இன்னொன்று, நீங்கள் இப்போ சோப்பு பாக்ஸில் வைக்கிறீங்க அப்படின்னா அது தண்ணி தேங்குற மாதிரி பார்த்துக்கோ பார்த்துக்காதீங்க. தண்ணி தேங்காமல் இருக்கணும். ஸோ தண்ணி தேங்குச்சு அப்படின்னா அது மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ சோப்பு பாக்ஸ் இருக்குன்னா அதில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதில் சோப்பு வந்து வைக்கிறது அப்படின்னா ஃபில்டர் ஆகிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அதை மட்டும். அதுக்கப்புறம் டேரக்ட் சன்லைட்டில் வந்துட்டு வைக்காதீங்க. ஸோ இதுதான். அப்புறம் வந்து இந்த சில சோப்லாம் வந்து ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும். அதாவது மாய்ஸ்சர் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அண்ட் நம்ம வந்து எல்லா சோப்ஸ்லையுமே வந்து ஒரு டூ பாயிண்ட்ஸ் கிட்ட காஸ்டிக் சோடா கம்மியாக தான் சேர்ப்போம் அதர் சோப் மேக்கர்ஸை விட. Because கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதனால கொஞ்சம் சாஃப்ட்டாக இருக்கும். ஸோ சோப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப இப்படி அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா அது கொலாப்ஸ் ஆயிடும். ஸோ இந்த மில்க் அண்ட் சாஃப்ரான் சோப்பு இந்த மாதிரி சில சோப் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். சோப்பு தரும்போது இந்த சோப்பு கொஞ்சம் வந்து சாஃப்ட்டாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அதை மட்டும் நீங்கள் அப்படியே கீப் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் உங்களுக்கு ரிசல்ட் எல்லாமே வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை மட்டும் வந்துட்டு நீங்கள் கீப் அப் பண்ணிக்கோங்க. எப்பயுமே மைண்டில் வச்சுக்கிறது, நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தோ இல்லை சோஷியல் மீடியாஸில் பார்த்து என்கிட்ட வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு என்னோட அபவுட்டில் என்னோட நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் தான் உங்களுக்கு வந்து பேசுவேன். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ என்னோட கேட்டலாகில் வந்துட்டு இருக்கும், அதை நீங்கள் ஆட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணிடுங்க. சப்போஸ் கேட்டலாகில் இல்லை நான் வீடியோவில் பார்த்தேன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வேணும்னு நீங்கள் சொன்னாலும் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ இது நீங்கள் அந்த என்னென்ன ப்ராடக்ட்லாம் வேணுமோ அதை சென்ட் பண்ண பிறகு உங்களோட அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் சென்ட் பண்ண பிறகு நான் டோட்டல் வந்துட்டு எவ்வளோன்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சென்ட் பண்ண பிறகு நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சிருவேன். அனுப்பி வைக்கும்போது என்னோட பேர் மென்ஷனில் இருக்காது, நான் சொல்லிட்டேன். Kanaga's health and பியூட்டியில் இருக்கும், அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒன்ஸ் அட்ரஸ் தந்துட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ராடக்ட்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டு வாங்கிட்டீங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பட் வந்து நான் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், எனவே நீங்கள் ரிப்ளை பண்ணாட்டி பரவாயில்ல, டவுட் இருந்தால் தயங்காமல் கேளுங்க. ப்ராடக்ட் வரதுக்கு முன்னாடியும் சரி, வந்ததுக்கு அப்புறமும் சரி, எப்போ டவுட் இருந்தாலும் என் ப்ராடக்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா முழு பொறுப்பு நான் தான். ஸோ வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எந்த டவுட் வேணாலும் என்கிட்ட கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So okay, anyway thank you.